நீதி வழங்க வந்த என் காதல் தெய்வம் நீயே, பேதை நானும் உன்னை வணங்க ஆவலுடன் வந்தேன் வாமா வராகி அம்மா. நீதி வழங்க வந்த என் காதல் தெய்வம் நீயே, பேதை நானும் உன்னை வணங்க ஆவலுடன் வந்தேன் வாமா வராகி அம்மா. அம்மா வாமா வராகி அம்மா. பிறவி என்னும் பெருங்கடலை நீந்தி கரை சேர்வதற்கு எனக்கு துணை வந்திடம்மா, தனக்கு உவமை இல்லாத தாயே வராகியே வந்திடம்மா, துணை வந்திடம்மா வந்திடம்மா, வாழ்க்கை முழுதும் நீயும் வராகியே வணக்கம் கோடியே. தாயே வராகி சுணக்கமில்லா மனதை எனக்கு தா, நீதி வழங்க வந்த என் காதல் தெய்வம் நீயே, பேதை நானும் உன்னை வணங்க ஆவலுடன் வந்தேன் வாமா வராகி அம்மா. முடிவில்லா துன்பங்களை முடித்து வைக்க வேண்டும் அம்மா, சலிப்பில்லா வாழ்க்கையினை களிப்புடனே தந்திடம்மா, தெளித்திடம்மா அன்பினை தெளித்திடம்மா தெளித்திடம்மா, எந்தன் மீது நீயும் கருணை ததும்பும் கண்கள் உனக்கம்மா. தாயே வராகி வருணனை போல் வரத்தை பொழியம்மா, நீதி வழங்க வந்த என் காதல் தெய்வம் நீயே, பேதை நானும் உன்னை வணங்க ஆவலுடன் வந்தேன் வாமா வராகி அம்மா. அம்மா வாமா வராகி அம்மா.